நிறைய நம்புறதை விடுங்க. Praise the Lord. நீங்க எதெல்லாம் நம்புவீங்க? உங்க பிறந்த தேதியை நம்புறீங்க, அன்னைக்கு இருக்கிற நாளை நம்புறீங்க, அன்னைக்கு இருக்கிற நட்சத்திரத்தை நம்புறீங்க, அப்புறம் வீட்டுல எந்தெந்த திசையில கக்கூஸ் இருக்கணும், அடுப்படி இருக்கணும்னு நம்புறீங்க, அதுக்கு பிறகு எந்த திசையில வாசம் வைக்கணும்னு நம்புறாங்க. Praise the Lord. எந்த திசையில தலை வைக்கணும்னு நம்புறாங்க, அப்புறம் எந்த சாமியை கும்பிடணும்னு யோசிக்கிறாங்க. தோத்திரம், எக்கச்சக்கமான நம்பிக்கை. Praise the Lord. நான் சொன்னேன், கடவுள் ஒருத்தரா இல்லையா? ஆமா, ஒருத்தர் தான். கடவுள் இருக்காரா இல்லையா? கடவுள் இருக்கிறாரு. தோத்திரம், முதல்ல நிறைய நம்புறதை நிறுத்து, கடவுளை நம்பு. நான் கடவுளை நம்புறேன். கடவுள் என் பக்கத்துல இருப்பாரானா, இறைவன் என் பக்கத்துல இருப்பாரானா, நான் எந்த திசையில இருந்தா எனக்கு என்ன, என்னை காப்பாத்துறதானே அவர் வேலை. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குறதும் இல்லை உறங்குறதும் இல்லை. நான் இஸ்ரவேலா இருக்கிறது வரையிலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, எந்த திசையில நான் போனா என்ன, எந்த திசையில எனக்கு சூளை இருந்தா என்ன, எந்த திசையில எதுக்கு நான் கவலை? திசையை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? நட்சத்திரத்தை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? ராசியை பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? பக்கத்துல கடவுள் சும்மா எடுத்துக்கு நிக்கணும். இதெல்லாம் வேலை பார்க்கும்னா இவர் என்னத்துக்கு என் பக்கத்துல? என் நாள் வேலை பார்க்கும்னா, என் நட்சத்திரம் என்ன தாக்கும்னா, என் ராசி என்ன தாக்கும்னா, கடவுள் என்னத்துக்கு இதுக்கா? என்னன்னா, நான் கடவுளையும் நம்புறேன், இது எல்லாத்தையும் நம்பி தொலைகிறேன். நான் கிறிஸ்தவனை தான் சொல்றேன், மத்தவங்களை பத்தி பிரச்சனை இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு சொல்லி தருகிறேன். நாலு நல்ல நாளா, முகூர்த்தம் நல்ல முகூர்த்தமா, தோத்திரம். நம்ம ஆளுக்கு எல்லாம் பண்ற வேலையை பாருங்க. நாள் பார்த்து, அஞ்சனம் பார்த்து, கிழமை பார்த்து, திசை பார்த்து, நான் நட்சத்திரங்களை பார்த்து, ராசிகளை நம்பி. தோத்திரம். பூகம்பம்லாம் அந்த ராசிகள் மாறுறதுனாலதான் வருது. தோத்திரம். நான் சொல்றேன், டெய்லி உலகம் முழுவதும் பூகம்பம் வராத இடமே இல்லை. தோத்திரம். விளங்குதா உங்களுக்கு? தோத்திரம். நேத்துக்கு எல்லா திசையும் கரெக்டான நேரத்துல இருந்திருக்கும். நேத்துக்கு எங்கேயாவது நிலநடுக்கம் இருந்துச்சா நீங்க போய் இன்னைக்கு கூகுள்ல டெஸ்ட் பண்ணி பாருங்க, அங்கங்க சும்மா சும்மா ஆடிக்கிட்டு தான் கிடக்கும். Praise the Lord. அல்லேலூயா. ஆமா, Praise the Lord. அல்லேலூயா. அதுவே ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது. இந்த நட்சத்திரமே ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது, அதுவே ஒரு இடத்துல இருப்பு கொண்டு இருக்க மாட்டேங்குது, அதுவே ஊர் சுத்துது. Praise the Lord. இது என்ன சுத்துதுன்னு எனக்கு பிரச்சனை. எவ்வளவுதான் மனுஷன் நம்புவேன்? முதல்ல அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் நம்புங்க, கடவுளை நம்புங்க, தேவனை நம்புங்க. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. Praise the Lord. அல்லேலூயா. நான் சொல்லுவேன், எனக்கு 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 பிறந்த நாளைக்கு ஒரு நாள் உண்டு, நட்சத்திரம் உண்டு, ராசி உண்டு. உண்டா இல்லையா? இருக்குமா இல்லையா? எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேலை செய்யாது, எல்லாம் ஃபெயில் ஆகி போச்சு. ஏன் அப்படின்னா பாஸ் ஆகுற கர்த்தர் பக்கத்துல வந்துட்டாரு. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் என்னோடு இருந்தா.
எல்லாத்தையும் நம்ப கூடாது. எல்லாத்தையுமே நம்பியே நம்ம ஏமாந்து போய்கிட்டு இருக்கோம். நிறைய நம்பிக்கைகளை நம்ம கொண்டிருந்து போவானா நிறைய தலைவலி நமக்கு தான். நான் எதையுமே நம்புறது கிடையாது. மனுஷனை நம்புறது கிடையாது, பணத்தை நம்புறது கிடையாது, சொத்தை நம்புறது கிடையாது, தங்கத்தை நம்புறது கிடையாது, ஆஸ்தியை நம்புறது கிடையாது, எந்த சொந்தத்தை நம்புறது கிடையாது. ஒருத்தரை நம்புறேன், அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் போதும். அந்த நம்பிக்கை எனக்கு எதிராக எது நடந்தாலும் அது ஒன்றே என்னை சரி செய்து விடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இவ்வளவு பெரிய ப்ரொடெக்ஷன் என் பக்கத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் படைச்சவர், திசையை படைச்சவர், ராசியை படைச்சவர், நட்சத்திரத்தை படைச்சவர், கோளை படைச்சவர், என்ன படைச்சவர், என்ன சொந்தக்காரனை படைச்சவர், எல்லாவற்றையும் உண்டாக்கி ஆளுகிற ஒருத்தரை பக்கத்துல வச்சிருக்கும் போது இவைகள் எதுவுமே எனக்கு எதிராக ஒன்றும் செய்துவிட முடியாது. எனக்கு தேவையானால் நட்சத்திரங்களை நிறுத்த தேவனால் முடியும். Praise the Lord. எனக்கு தேவையானால் சூரியனை நிறுத்த முடியும். நடந்திருக்குது வரலாற்றுல. நீங்க பாருங்க, யோசுவாவினுடைய காலத்துல சூரியனை சந்திரனை கர்த்தர் நிறுத்தி போட்டார். ஏய் அடிச்சுடுறா, நான் பாத்துக்கிறேன். என்ன ஆண்டவரே லைட் போச்சுன்னா என்ன பண்றது? இன்னைக்கு லைட் போகாது. ஆமென் சொல்லுங்களேன். Praise the Lord. இன்னைக்கு லைட் போகாது. இன்னைக்கு சந்திரன் அங்கேயே ஸ்டே, சூரியன் அங்கேயே ஸ்டே. ஸ்டாப், நிறுத்துனா நிறுத்திட்டார். என்ன நினைச்சே? கர்த்தர் நமக்கு எவ்வளவு நல்லவர். இந்த நம்பிக்கையை நம்ம கொண்டவர்களா இருக்கணும். சத்தமா இல்லையா சொல்லுங்களேன்.